வணக்கம் நண்பா, நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு பிடிச்ச விஷயத்த கேட்டால் எல்லாமே நடக்குங்கிறத பார்த்தோம். பட் அது எப்படி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்கள் விருப்பப்பட்டதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்துக்கங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி இருக்கணும். அந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்துல நீங்கள் கீழேயோ இல்லை சேர்லையோ உட்காந்துக்கங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம், உதாரணத்துக்கு வேலை அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வேலை தான் வேணும் அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரியான வாக்கியத்தை நீங்கள் அமைச்சுக்கோங்க. நான் மன மகிழ்ச்சியாலும் நன்றி பெருக்காலும் மனம் நிறைந்துள்ளேன். ஏனென்றால் எனக்கு பிடித்த வேலை எனக்கு கிடைத்துள்ளது. இதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி உணர்வு மிக்க வாக்கியமாக இதை உருவாக்கி நீங்கள் சொல்லணும். அது எப்படி உணர்வு மிக்க வாக்கியம்? உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதை இப்போ நீங்கள் நினச்சி பார்த்த உடனே உங்களுக்குள்ள ஒரு feeling கிரியேட் ஆகும் இல்லையா? அதே மாதிரியான ஃபீலிங்ஸ் இப்போ உங்களுக்கு வேலையே இல்லைனாலும் அது கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஃபீலிங்ஸோடு நீங்கள் இதை சொல்லணும். இதோட அடிஷ்னலாக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு முறை இதை சொல்லும் போதும் நினைக்கும் போதும் ஒரு ஒயிட் ஷீட்டில் இப்போ நான் சொன்ன வாக்கியத்தை அதே மாதிரி எழுதுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சப்கான்சியஸாக உங்களுக்குள்ளே இது ரிஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரையும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எழுதுறீங்கிறத தாண்டி நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அந்த உணர்வுகளை அதை எடுத்துக்கிட்டு அதுக்கான உணர்வு கிரியேட் பண்ணுறது தான் அந்த பிரபஞ்சத்தோட வேலை. அப்போ நீங்கள் என்ன உணர்வு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க? எனக்கு ஏற்கனவே வேலை கிடைச்சிருச்சு, அந்த வேலையால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியை உருவாக்குறீங்க. அந்த மகிழ்ச்சியை திரும்ப திரும்ப உங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான சூழலையும் மக்களையும் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தந்துடும். இதே மாதிரி தான் மற்ற விஷயங்களும். வேலைங்கிறத தாண்டி உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை நான் வேலைன்னு சொன்ன இடத்துல உங்களுக்கு விருப்பப்பட்ட எதுவோ அதை நீங்கள் வாக்கியமாக அமைச்சு எழுதிக்காங்க. ஸோ நம்ம அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.